மீண்டும் பதவியில் அமரும் அண்ணாமலை, எனக்கு வேலை போகலாம், நயினார் நாகேந்திரன் சொன்ன ஒரு அதிர்ச்சி தகவலாம். வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழக பாஜக தலைமை மாற்றத்திலிருந்தே நிர்வாகிகள் யாருக்கும் உடன்பாடு இல்லை என்ற நிலையில்தான் அவரது பேச்சுக்கள் இருந்ததாம். இதன் வெளிப்படையாகவே தற்பொழுது தமிழக பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் யாரும் மரியாதை என்பது தருவதில்லை என்றே அவர் கூறியிருக்கிறார். இது ரீதியாக பல நிகழ்ச்சிகளில் தனது கொந்தளிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். மற்றொரு பக்கமோ நியாயமாக காரணமாக அண்ணாமலை வந்தது பிறகுதான் தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு சதவீதம் என்பது சற்றே உயர்ந்திருக்கிறது என்பது அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுக்கிறதாம். அந்த நிலையில்தான் பிஜேபிக்கு ஒரு அங்கீகாரம் என அனைத்தும் கிடைத்தது என்று கூறிய அண்ணாமலை தான் இதற்கு காரணம் என்று அவர்கள் கூறியிருந்தாராம். ஆனால் அவரே ஒரு கட்டத்தில் தனக்கு கொடுத்த மரியாதை தற்போது இருக்கும் பாஜக தலைவருக்கும் கொடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். இப்படி இருக்கையில்தான் அதிமுக கூட்டணிக்காக மட்டுமே அண்ணாமலை அவர்கள் தலைமை பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இதற்கு மாறாக மத்திய அமைச்சரவையில் முக்கிய பதவி வழங்கப்படும் என்று கூறியிருந்தனர். ஆனால் அவ்வாறான அறிவிப்புகள் எதுவுமே இன்றொரு தற்போது வரை அண்ணாமலை அவருக்கு எந்த ஒரு பதவியுமே வழங்கப்படாத நிலையில்தான் அரசியல் நகர்வுகள் போய்கொண்டிருப்பதாக பேசப்படுகிறதா. தமிழகத்தை பொறுத்தவரை அரசியல் நகர்வுகள் நடைபெறுவதை கருத்தில் கொண்டுதான் நயினார் நாகேந்திரன் தலையாட்டி பொம்மையாக மட்டுமே இருப்பார், அண்ணாமலை தான் அளவிற்கு செயல்பட மாட்டார் என்று அமித்ஷா உள்ளிட்டோரெல்லாம் பார்த்து வருகிறார்கள். இதனால் தான் கண்டிப்பாக தேர்தல் நெருங்கும் சமயத்தில் கூட ஒரு புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்க்கலாம் என எண்ணுகிறார்களாம். அச்சமயத்தில் கண்டிப்பாக ஒரு புதிய செயல்பாடுகளுடன் அண்ணாமலை தான் சரியான நபர் என்று தேர்ந்தெடுக்க வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இது ரீதியாகத்தான் நயினார் நாகேந்திரன் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அரசியல் என்பது நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை, எது வேண்டுமானால் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அவர் கூறியிருந்தார். நான் வெற்றி பெறுவனோ தோல்வி பெறுவனோ எனது பதவி கண்டிப்பாக 3 காலம்தான், அதற்குள் வேறு தலைவர் மாற்றலாம் என்று ஒரு சூசகமான முறையில் அவர் தெரிவித்திருந்தார். அவர் கூறியது என்னவென்றால், கண்டிப்பாக பாஜகவின் மாநில தலைவராக மீண்டும் அண்ணாமலை அவர்கள் நியமிக்கப்பட அதிக வாய்ப்பிருப்பதாக நயினார் நாகேந்திரன் அவர் கூறியிருப்பதாகவும் அரசியல் வியூகங்களும் வகுத்து வருகிறதாம். இந்த நிலையில்தான் தமிழக பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் கண்டிப்பாக அவர்களுக்கு பதவி கொடுக்கப்படுமா என்ற நிலைப்பாட்டில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. ஏனென்றால் பிஜேபி தமிழகத்தில் காலூன்ற வேண்டும், அதற்கான வேலைகளெல்லாம் அண்ணாமலை அவர்கள் செய்து வருகிறார். அண்ணாமலை வந்ததுக்கு பிறகுதான் தமிழகத்தின் பாஜகவின் வாக்கு சதவீதம் என்பது சற்றே உயர்ந்திருக்கும் நிலையில்தான் அதை பார்க்கப்படுகிறதா.